நேற்றுக்கு முன்தினம் வந்து kallakurichi கருணாபுரத்தில் சாட்டை துரைமுருகனை வந்து தோழர் முகில் அவர்கள் வந்து தாக்கிட்டார் அப்படின்னு இந்த ஊப்பிகள்லாம் போட்டு பரப்பிட்டு இருந்தாங்க. நீங்களாம் பார்த்துருப்பீங்க. இது குறித்து நம்ம ரெண்டு காணொலி இதுக்கு முன்னாடி நம்ம பதிவு பண்ணியிருக்கோம். ரெண்டு காணொலியுமே சொல்லியிருப்போம், வன்முறையை நம்ம என்னைக்குமே ஆதரிக்க போவது கிடையாது. கட்டாயமாக வன்முறை எதற்கும் தீர்வாகாது. அரசியலில் வந்து சண்டை போட்டு உருண்டுக்கிறது வந்து நாகரிகமாக இருக்காது அப்படிங்கிறத நம்ம தொடர்ச்சியாக பதிவு பண்ணியிருக்கோம். நேற்றுக்கு முன்தினம் முந்தா நேற்று தானே இந்த சம்பவம் நடந்துச்சு. அப்போ நம்ம போட்ட காணொலி சொல்லியிருப்போம், அண்ணன் சாட்டை துரைமுருகனை வந்து அசிங்கப்படுத்தணுன்றக்காகவே இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் வந்து பரப்பப்படுது. சாட்டை துரைமுருகன் வந்து இவர் அடிச்சிட்டாரு, சாட்டை துரைமுருகனை வந்து ஒரு வீழ்த்திட்டாரு, அடி உதை அப்படின்னு செய்தி ஊடகங்கள்லாம் போட்டுட்டு இருக்கு அப்படின்ற மாதிரியான விஷயத்தை நம்ம சொல்லியிருந்திருப்போம். அப்ப உண்மையிலே நடந்தது என்னங்கிறத நம்ம சொல்லியிருந்திருப்போம். ஆனா இன்றைக்கு, அதாவது நேற்று இரவுல இருந்து ஒரு காணொலி வந்து மிக தீவிரமாக வைரலாக பரவி வருகிறது. இதை பார்த்துட்டு வந்து கழக உடன்பிறப்புகள், அதாவது திமுகவுக்கு ஆதரவாக கட்சியில் இருந்தும் இல்லாமலும் செயல்படக்கூடிய நபர்கள்லாம் சும்மா கதறு கதறு கதறாங்களாம். அப்படி என்ன காணொலி இது பரவிட்டு இருக்குங்கிறத நீங்க பார்த்தே ஆகணும்ல. எவன் வெளியிட்டு விட்டான்னு தெரியல, சரியான நேரம் பார்த்து வெளியிட்டு இருக்கான். எனக்கு தெரிஞ்சு அவங்களாலே வெளியிட்டு இருப்பான்னு நினைக்கிறேன். அப்படி இந்த வீடியோல என்ன இருக்கு, அதுக்கப்புறம் சாட்டை துரைமுருகனை நான் தாக்கிட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த முகில் அவர் வந்து சில ஊடகங்களுக்கு வந்து பேட்டி கொடுத்திருக்காரு. அதுல அவர் என்ன மாதிரியான கருத்துக்களை முன் வச்சிருக்காரு இப்படின்றதெல்லாம் பத்தி பேசுவதற்காக தான் இந்த பதிவு. பார்த்தலாமா? இன்னைக்கு சண்டே வந்து சண்டேயை போட்டுட்டு இருக்காம ஃபண்டேவா நம்ம கொண்டு போவோம். அதற்காக தான் இந்த பதிவு. பார்த்தலாமா? உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு. ஏன் சிரிக்கிறீங்களா? சில விஷயங்கள் நினைச்சாலே சிரிப்பு வரும். பார்த்துடலாம்.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
சாட்டை துரைமுருகனை நான் தாக்கிட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த முகில், தோழர் முகில் அப்படின்னு இவங்க சொல்லிட்டு இருக்காங்க. அந்த முகில் வந்து சில ஊடகங்களுக்கு பேட்டி கொடுத்துருக்காரு. அதுல என்ன மாதிரி விஷயங்களை சொல்றாரு அப்படின்னா, இந்த மாதிரி kallakurichi கருணாபுரத்தில் வந்து உங்களுக்கு தெரியும், கள்ளச்சாராயம் மருந்தி வந்து 50க்கும் மேற்பட்ட நபர்கள் வந்து உயிரிழந்திருக்காங்க. அதை வந்து பார்க்க வந்த சாட்டை துரைமுருகன் பார்த்துட்டு அந்த மக்களை பார்த்து என்ன கேட்கிறாரு தெரியுமா? அவ்வளவு அவசரமா நீங்க வந்து கள்ளச்சாராயம் குடிக்கணுமா, உங்களுக்கு எதுக்கு 10 லட்சம் அப்படின்னு சாட்டை துரைமுருகன் கேட்டாராம். உடனே ஊர் மக்கள்லாம் கடுப்பாகி சாட்டை துரைமுருகன் வந்து விரட்டி அடிச்சிட்டாங்களாம். அதுக்கப்புறம் தான் இவர் போய் ஏதோ பேசினாப்பிலையா, அது வந்து கைகளை பாய்ச்சா உடனே வந்து என்னை தாக்குவதற்கு முன் நான் தாக்கிவிட்டேன், அடித்தால் திருப்பி அடிக்கக்கூடிய மரபை பின்பற்றக்கூடிய நாங்கள் அடிப்பதற்கு முன்பாகவே நான் தாக்கிவிட்டேன் அப்படின்னு முகில் நேத்து கொடுத்த பேட்டியில் வந்து பல ஊடகங்கள் கொடுத்துருக்காருல, ஒன்று ரெண்டு கிடையாது, நிறைய ஊடகங்கள் கொடுத்துருக்காரு, நிறைய யூடியூப் சேனல் கொடுத்துருக்காரு. எல்லா பேட்டிகள்லையுமே இந்த மாதிரி விஷயத்த சொல்றாப்புல. அப்போ உண்மையிலேயே முகில் தான் தாக்கிட்டாராங்கிற ஒரு கேள்வி வரும்ல. நான் முதல்ல சொல்றேன், வன்முறை எதற்கும் தீர்வல்ல. யார் இவரை தாக்கிட்டாரு, முகிலே வந்து பாதிக்கப்பட்டாலும் முகிலை இழிவுபடுத்தக்கூடிய இடத்துக்கு நம்ம இல்லை. ஆனால் இவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா, இந்த திமுக கூட்டம் முகிலை ஆதரிக்கக்கூடிய அந்த கும்பல் என்ன செய்யுது அப்படின்னா, சாட்டை துரைமுருகன் அடி வாங்கிட்டாரு, அடி வாங்கிட்டாரு, அடி வாங்கிட்டாரு, அடி வாங்கிட்டாருன்னு ஒரு கேவலப்படுத்தக்கூடிய வேலையை செய்யுதுங்க. ஒரு நபர் வந்து இவர் கோழை, இவர் அடி வாங்கிட்டாரு, அடி வாங்கிட்டு ஓடிட்டாரு அப்படின்னு கொஞ்சம் இழிவுபடுத்தக்கூடிய ஒரு ஒரு உளவிலாம் வந்து இவன் வந்து அடி வாங்கிட்டான் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி உளவிலாம் வந்து அடி வாங்கிட்டான் அப்படின்ற மாதிரியான ஒரு உளவில உருவாக்கக்கூடிய வேலையை இந்த திமுக கூட்டம் ஒட்டுமொத்தமாக செஞ்சுட்டு இருக்கு. அப்ப இதை நம்ம உடச்சி பேசுறது தப்பு கிடையாது. இதுக்கப்புறம் வந்து மாண்பும் இதெல்லாம் பேசிட்டு இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதனால நம்ம உடச்சி பேசிடுவோம். இப்போ நமக்கு என்ன இருக்கு? அப்ப என்ன பண்ணிருக்காப்ல அப்படின்னா, அந்த மாதிரி முகில் பேசிட்டு இருக்காப்ல, சாட்டை துரைமுருகன் நான் தாக்கிட்டேன், அடிக்க வந்தாரு, அடிப்பதற்கு முன்பாகவே நான் தாக்கி விட்டேன் அப்படின்னு சொல்லி முகில் ஒரு ஸ்டேட்மெண்ட்டா பதிவு பண்றாரு. அப்ப உண்மையில என்ன நடந்துச்சுன்னா, எவன் வெளியிட்டு விட்டான்னு தெரியலங்க. நேற்று நைட்டு ஒரு வீடியோ வெளியிட்டு விட்டாங்க. அது வந்து ஒரு 2 நிமிஷத்துக்கு இருக்கு. அதுல என்ன மாதிரி பதிவாயிருக்கு அப்படின்னா, அண்ணன் சாட்டை துரைமுருகன் வந்து கார்ல போயிட்டு இருக்காரு. முகில் அண்ட் கோ என்ன செய்றாங்க, பின்னாடி ஒரு நடந்து போறாங்க. நிப்பாட்டுறா, வண்டி நிப்பாட்டுப்பா அப்படின்னு சொல்லி சாட்டை துரைமுருகன் பார்த்து சொல்றாங்க. உடனே போயிட்டு முன்னாடி பண்ணிக்கிட்டு, என்ன நீங்க வந்து என்ன நினைச்சிட்டு இருக்க, நீ எங்க ஆளுக்கு மேல வந்து கை வைக்கிறாப்ல நீ அப்படின்னு சொல்லி முகில் வந்து ஆக்ரோஷமா அண்ணன் சாட்டை துரைமுருகன் வந்து கேட்கிறாப்ல. உடனே சாட்டை துரைமுருகன் இறங்கி, இங்க பாரு, ஒழுங்கு மரியாதை போயிரு, தேவையில்லாத வேலை பண்ணிட்டு இருக்கேன், உனக்கு அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி சொல்றாப்ல. என்ன பண்ணுவ நீ அப்படின்னு சொல்லி கேட்கிறாப்ல முகில். அதுக்கு சாட்டை துரைமுருகன் ஒரு சம்பவத்தை பண்ணார் பாருங்க. என்ன பண்ணார் தெரியுமா? அது எப்படி நான் சொல்றது, நீங்க காணொலி பாருங்க, விரிவா பேசுவோம்.
ஏய் நிறுத்தா வண்டியா? ஏய் நிறுத்துப்பா. ஐயா போங்க ஐயா. நிறுத்தா. வா வெளிய அங்க வா கண்ணே, வெளிய இங்க வேணாம். எங்க வேணாம்? அங்க விடு, அடிச்ச இடத்துல விடு. நீ அரசியல் எதுக்கு அதே மூஞ்சி முதல்ல உடச்சு நான் வேற மாதிரி பண்ணிடுவேன். என்ன பண்ணிடுவ? என்ன என்ன பண்ணுவ? என் குடும்பத்தை பத்தி பேசி நீ யாரா? நீ என்ன பண்ண என்னை பண்ணு? குடும்பத்தை பத்தி பேசி நீ யாரா? நீ என்ன பண்ண என்னை பண்ணு?
பாத்தீங்களா, முகில் சொன்னதான் இங்க நடந்திருக்கு. முகில் என்னங்க சொன்னாரு? சாட்டை துரைமுருகன் என்னை அடிப்பதற்கு முன்பாகவே நான் அவரை தாக்கி விட்டேன்னு சொல்லியிருக்காரு. அப்ப அதான் நடந்திருக்கீங்க, பார்க்கல நீங்க. ஏங்க சாட்டை துரைமுருகன் நிக்கிறாப்லையா, முகில் என்ன செய்றாரு? சும்மா விட மாட்டேன், என்ன செய்வ அப்படிங்கிறாரா? கேட்டுட்டு முகில் தன்னுடைய கன்னத்தை வைத்து அப்படியே சாட்டை துரைமுருகனுடைய கையை அப்படியே கொண்டு வந்து நச்சு நச்சு நச்சுன்னு அடிச்சு சாட்டை துரைமுருகனுடைய உள்ளங்கை வலிக்கும் அளவிற்கு சாட்டை துரைமுருகனை தன் கன்னத்தால் அடித்திருக்கிறார் முகில். இதுதான் தரமான சம்பவம். இந்த சம்பவத்தை வந்து முகில் வந்து வெளியே சொல்றாப்புல, யார்கிட்ட இந்த திமுக கொடுத்துட்டு வந்து சொல்றாப்புல, திமுக காதலா இருக்கக்கூடிய யூடியூபர்ஸ் சொல்றாப்புல. அந்த யூடியூபர்ஸ்லாம் என்ன தோழர் முகில் உண்மையை சாட்டை அடிச்சிட்டீங்களா? ஆமா தோழர், சும்மா என்ன நினைக்கிறீங்க, அந்த கை இருக்குல்ல, சாட்டையோட கையை பிடிச்சி என் கண்ணு இருக்கு பார்த்தீங்களா, கண்ணத்தை அப்படியே பூஸ்ட் பண்ணி கிருட்டு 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 சக்கு சக்கு சக்குன்னு அடிச்சு சாட்டைக்கே கை வலிக்குமா இருக்க சம்பவத்தை நான் பண்ணிட்டேன் தோழர் அப்படின்னு சொல்லி இந்த முகில் வந்து இந்த யூடியூபர்ஸ் எல்லாம் சொல்லிட்டு போறாங்க. அந்த யூடியூபர்ஸ் என்ன பண்ணிருக்காங்க, ஆஹா தோழர் முகில் வந்து சாட்டை உண்மையில அடிச்சிட்டாரு அப்படின்னு இவங்க வீடியோ போட்டுருக்காங்க பாருங்க. அதுலயும் நகைச்சுவைனா பெரிய நகைச்சுவைங்க, அதாங்க தாங்கவே முடியாது. அதுல இந்த குறிப்பா அந்த யூடியூப் இருக்காங்க, அவன் போட்டிருக்கான், சாத்து வாங்கிய சாட்டை விரட்டி அடித்த ஊர் மக்கள். புரியல அவங்களுக்கு, முகில் தோழர்கிட்ட வந்து சாத்து வாங்கிட்டாப்ல, அடி வாங்கிட்டாப்லையா. எப்படி முகில் தோழர் தன்னுடைய கன்னத்தால், மறுபடியும் சொல்றேன், அப்படியே சாட்டையுடைய கையை பிடித்து கிருட்டு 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 போய் நான் சின்ன சின்ன அடிச்சுட்டு சாட்டையுடைய கை வந்து வலிக்கும் அளவிற்கு முகில் பலத்த அடியை கொடுத்திருக்கிறார். அப்ப உண்மை தானே சொல்றாங்க, உண்மை தானே சொல்றாங்க. இந்த மாதிரி ஒரு கேவலமான பிறவி எங்கேயாவது பார்த்துருப்பீங்களா? நான் சொன்னேன்ல, இந்த சம்பவம் நடந்தது அந்த சாட்டை துரைமுருகனை வந்து கேவலப்படுத்தணுன்றதுக்காக தான் இந்த சம்பவம் நடந்திருக்கு. அவர் பேசாம போயிட்டு இருக்காருங்க. இவங்க வீம்புக்குன்னு ஏன் வா கேமரா கொண்டு வா சொல்லி ஏமா விறுவிறுன்னு போய் வண்டியை மறிச்சு, எதுக்கு நீ வீடியோ எடுக்கிற, நீ தட்டி கேட்கிற, உன் மேல உனக்கு சாட்டை துரைமுருகன் கோவம் இருக்குன்னு பேசு. இவங்க நான் சொன்னேன்ல, இதுக்கு ரெண்டு வீடியோ போட்டிருக்கேன், ரெண்டு வீடியோ பதிவு பண்ணியிருப்பேன். இவங்களுடைய நோக்கம் சாட்டை துரைமுருகனை அடிச்சிட்டேங்கிற ஒரு செய்தியை வந்து பரப்பணும். அதில் வந்து வீடியோவை எடுத்து சாட்டை துரைமுருகன் அடிக்கிற மாதிரி ஒரு விஷயத்தை பரப்பி அது இதன் மூலமாக இவங்க பிரபலம் அடையணும். நாம் தமிழ் கட்சிக்காரன் சாட்டை துரைமுருகன் அவர் அடிச்சு நானு பாருங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பரப்பணுன்றக்காகவே செஞ்சிருக்காங்க. இங்க என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இவங்க நினைச்சு செஞ்சது வேற, ஆனா நடந்தது வேற. புரியுதா? ஃபர்ஸ்ட் முதல்ல வந்து இந்த அண்ணன் சாட்டை துரைமுருகன் வந்து தாக்குற மாதிரியான இந்த இடத்துல ஓங்கி அப்புறம் அப்படி இல்லை, இந்த வீடியோ ரிலீஸ் ஆகலை. அது ரிலீஸ் ஆகலையா, அப்பாடா அப்ப நம்ம இதை வச்சு உருட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லி முகில் ஓங்கி அடிக்க போற மாதிரியான காணொலி தான் ரிலீஸ் ஆயிருக்கு. அப்ப அதை வச்சுட்டு தான் இவங்க ஓட்டிட்டு இருந்தாங்க. நான் வந்து அடிச்சுட்டு சாட்டையை சும்மா நினைக்கிறீங்க நீ மோசமான ஆளு அப்படின்னு நினைச்சிட்டு. ஆனா உண்மை நடந்தது வேற. ஓங்கி அப்பு வாங்கியிருக்காப்புல நம்ம முகில். ஏப்பா என்ன விஷயம் இதெல்லாம் பெருசா பேசிட்டு இருக்க, பாவம் பா, ஆயிரம் தான் அரசியல் விமர்சனமா இருக்கலாம், அடிக்கலாமாப்பா அப்படிங்கிறீங்களா? உண்மையிலங்க சண்டையை வன்முறையை நம்ம ஏற்கலைங்க. அரசியலாக நம்ம எதிர்கொள்ளணும், கருத்தை கருத்தால எதிர்கொள்ளணும். அரசியலுங்கிறத எப்படி பண்ணணுங்கிறத வந்து முதல்ல எல்லாம் தெரிஞ்சுக்கணும். விவாதத்திற்கு விவாதமே சரியாக இருக்கும், கருத்தியலுக்கு கருத்தியல் சரியாக இருக்கும். அதை விட்டு வன்முறை என்னைக்கும் தீர்வு இல்லைங்க, நான் சொல்லிக்கிறேங்க. ஆனால் இந்த முகிலுங்கிறவர் வந்து, என்ன பேசியிருக்கான் தெரியுமா? அண்ணன் சாட்டை துரைமுருகனுடைய குடும்பத்தை பத்தி, அண்ணன் சீமானாருடைய குடும்பத்தை பத்தி எவ்வளவு தரக்குறைவா பேசியிருக்கான் தெரியுமா? அவர் ரெண்டு பேர்த்தையும் விடுங்க, அந்த இடத்துல எவன் இருந்தாலும் கோவம் வரும். உண்மையிலே சோத்துல உப்பு போட்டு திங்கிறவனுக்கு கோவம் வரும். என்னுடைய மனைவியை பத்தி, என்னுடைய குடும்பத்தை பத்தி பேசுறதுக்கு அவன் யாரு அப்படின்னா கோவம் வரும்ல. என்னை பத்தி பேசினா கோவம் வரும்ல. நேரில் சிக்கி இங்க பாரு ஒழுங்கா போயிரு உனக்கு அவ்வளவுதான் அப்படின்னு சொல்றப்ப என்ன பண்ணுவேன் அப்படின்னு கேட்டா அடங் ஓகே ஓங்கி வைக்காதான்னு தோணும். அப்புறம் அதை தான் சாட்டை துரைமுருகன் செஞ்சிருக்காரு. அண்ணன் சாட்டை துரைமுருகன் செஞ்சது அந்த இடத்துல தவறே கிடையாது. ஆனால் நான் சொல்றோம், நாங்கள் இதை எடுத்து பெருசா பூதாகரமா பேசல. சத்தியமா சொல்றாங்க, அடிச்சிட்டா அடிச்சுன்னு திமிர் பிடிச்சிக்கிட்டு பெருசா பெருமையா சொல்லி நாங்கள் இதெல்லாம் ஒரு விஷயமே சொல்லி விஷயமே இல்லைன்னு சொல்லி நாங்கள் கடந்து போயிட்டு இருக்கோம். இவங்க என்ன பண்றாங்க, ஏதோ நம்ம ஏதோ அடி வாங்கின மாதிரி, ஆனால் சாட்டை துரைமுருகன் அடி வாங்கின மாதிரி, நாம் தமிழ் கட்சிக்காரங்க அடி வாங்கின மாதிரியே ஒரு பில்டப் கொடுக்குறாங்க பாருங்க, கேவலப்படுத்துறதுக்கான வேலை செய்யறாங்க பாருங்க. அப்ப உண்மையா போட்டு உடைக்க வேண்டிய இடத்துக்கு நம்ம தள்ள போடுறோம். அதான் நான் உடைக்கிறோம், இப்ப அதான் உடைக்கிறோம். தோழர் முகில் அடிச்சாரு, அவர் செல்ஃபி வேற, அடி வாங்கிட்டு வந்து நிக்கிறான் அந்த நாயி, அடி வாங்கிட்டு வந்து நிக்கிறான். தவறு செய்தவர்கள் நல்லா கேட்டுக்கங்க, ஆயிரம் விமர்சனம் இருந்தாலும் விமர்சனத்தை விமர்சனமா நீங்க எதிர்கொண்டு போங்கடா. இந்த மாதிரி ஊடால வந்து நிக்கிறது உடனே சில என்ன செய்வாங்க தெரியுமா, இதுக்கு தான் நாம் தமிழ் கட்சிக்காரங்க தொடர்ச்சி அடி வாங்குறீங்க. ஈரோட்டிலாம் பலத்துடைய மண்டையை உடச்சு விட்டாங்க பார்த்தீங்களா? எப்படி உடச்சிங்க மண்டையை? நாம் தமிழ் கட்சிக்காரன் நேரில் வந்து கல் தூக்கி அடிச்சு உடச்சியா, இல்லை கட்டெடுத்து அடிச்சு உடச்சியா? நாயே எங்கிட்ட ஒளிஞ்சிட்டு திமுக காரன் ஏதோ ஒரு மாடி நின்றுக்கிட்டு ஏதோ ஒரு இடத்துல நின்றுக்கிட்டு ஒளிஞ்சிக்கிட்டு கல் எடுத்து இருட்டு நேரத்தில் பரப்புரை செஞ்சுட்டு இருக்கப்ப தெரியாம மேல தெரிஞ்சு இது பெருமை முகிலுக்கு மண்டை உடச்சேன்னு. ஆண்மகனா தான் நேருக்கு நேரம் வரணும்டா, நீ நேருக்கு நேரம் வந்து வா அவனை அடிச்சு பார்க்கறேன்னு மோதி பார்க்கணும்ல. அது செய்ய மாட்டாங்க, அவங்க செய்யவே மாட்டாங்க. ஏன்னா அவனுக்கு அவசியம் கிடையாது. அப்ப விளம்பரம் தேட நினைத்த இந்த முகில் நல்ல விளம்பரம் ஆயிட்டாப்ல. பாவம் முகில் வந்து முகில் சொல்லி பரப்புன செய்தி வேற, அது முகில் சொன்னதை நம்பி இவங்க பரப்புன செய்தி வேற, ஆனா நடந்த சம்பவம் வேற. பாவம் முகில் வந்து இனி வந்து எப்படி தலை காட்ட போறான்னு தெரியல. ஆனா பெருமையா தலை காட்டி தெரிவாப்புல. சாட்டை துரைமுருகன் என்னை அடிப்பதற்கு முன்பாகவே நான் வந்து என்னுடைய கன்னத்தால் அப்படியே சாட்டை துரைமுருகன் கையில் உள்ளங்கை வலிக்கும் அளவிற்கு நச்சு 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 என்று அடித்து விட்டேன் அப்படின்னு சொல்லி வரக்கூடிய பேட்டிகளா முகில் சொல்லுவாரு. பொறுத்திருந்து பார்ப்போம். இதுதான் நடந்த சம்பவம் மக்களே. மற்றபடி இந்த 10 லட்ச ரூபா விஷயம் இருக்கு பார்த்தீங்களா, 10 லட்ச ரூபா கொடுக்கூடாதுன்னு சொல்லி சாட்டை துரைமுருகன் இதெல்லாம் எங்க, இதெல்லாம் நான் நம்புற மாதிரியா இருக்கு. நம்ம எதிர்க்கிறோங்க. எங்க கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தா 10 லட்சம் கொடுப்பீங்களா? எப்படி குடும்பம் கஷ்டப்படுறாங்க இல்லைன்னு சொல்ல, அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு வந்து நீங்கள் படிப்பு செலவை முழுமையாக அரசாங்கம் ஏற்றுக்கிறோன்னு சொல்லுங்க. பணமாக நீங்கள் கொடுத்தீங்கன்னா அது ஊக்குவிக்கிற மாதிரி போயிடும். அப்போ நம்ம செத்தா கூட பிரச்சனை இல்லைன்ற மாதிரி போயிடும். படிப்பு கல்விங்கிறது வேற மாதிரி, அது வந்து பெருசாக தெரியாது. அவங்க அவங்க பிள்ளைய வந்து அரசாங்க பள்ளியில் படிக்க வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி அது வேற மாதிரி போயிடும். நீங்கள் இலவச கல்வி கொடுக்குறோன்னு சொல்றீங்களே, அது வேற மாதிரி போயிடும். அப்போ அது இதில் பொறுத்து பார்க்க முடியாது. அப்போ கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்து போனவங்களுக்கு நீங்கள் 10 லட்சம் கொடுத்தீங்கன்னா இது தவறான முன்னுதாரணம்ல, நம்ம கடுமையாக எதிர்க்கணும். ஆனால் பாதிக்கப்பட்ட வீட்டில் போய் சொல்லுவோமா நம்ம இதை? நம்ம அரசை பார்த்து விமர்சிக்கிறோம், அரசை பார்த்து கேள்வி எழுப்புறோம். ஆனால் சொன்னார் சாட்டைன்னு சொல்லி இவங்க பரப்புறாங்க. யார்? இந்த முகிலே பரப்புறாப்புல. அதை ஒருபோதும் சொல்ல கிடையாது. அடிச்சு விட்றாப்புல அந்த முகில். அடிச்சு விட்டதுக்கு தான் அவருக்கு ஓங்கி அடிச்சு விட்டாப்புல சாட்டை. அது வேற. அப்போ பாருங்க, எல்லை தாண்டி போறாங்கன்னு சொல்லி பக்கத்து நாட்டு ராணுவம் வந்து கிட்டத்தட்ட நெருக்கி 900க்கும் மேற்பட்ட நம்முடைய தமிழக மீனவர்களை வந்து இலங்கை ராணுவம் சுட்டு கொண்டிருக்கு. அவங்க வீட்டுக்கு இது வரைக்கும் இறந்து போனவங்க வீட்டுக்கு 10 லட்சம் 10 லட்சம் கொடுத்துருப்பீங்களா? எதுக்கு கொடுக்கணுமோ கொடுக்கறது இல்லை, எதுக்கு கொடுக்க கூடாதோ அதுக்கு கொடுக்கறது. என்ன இலவுது?